ஹாய், வணக்கம். நான் உங்களுடன் மிஸ்டர் ஞானம். இது என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜீ Tamil இல் இடம்பெற சரிகமபா சீசன் ஃபோரில் கலந்து கொண்டவர் தான் Sreemathi. Sreemathi நாகப்பட்டினம் ஒரு மீனவ கிராமத்திலிருந்து வந்து கலந்து கொண்டவர். இவர் ஏற்கனவே பலருக்கு தெரிந்திருக்கும். எப்படின்னு சொன்னால், இவர் சில சில பாத்திரங்களில் சினிமாவில் நடித்திருந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அவர் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வித்தியாசம் வித்தியாசமான ஜோனரில், அதாவது வித்தியாசம் வேறுபட்ட பாடல்களை மிக அழகாக பாடி வருகிறார். அந்த பாடல்களை எடுத்து பாடும்போது பார்ப்பவர்களை பிரமிக்க வைக்கும் வகையில் பாடி வருகிறார். அவர் பாடின பாடல்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், அவர் வந்து நங்காய் நிலாவின் தங்காய் அந்த பாடல் பாடியிருந்தார். அதன் பின்பு பார்த்தீங்கன்னா கண்ணும் கண்ணும் நோக்கியா அந்த பாடல் பாடியிருந்தார். பக்தி பாடல்கள் சுற்றில் வந்து கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை அந்த பாடலை பாடி அங்கே வந்திருந்த உங்களுக்கு தெரியும், ஒரு பக்தி பாடல் சுற்றுன்னு சொன்னால் அந்த சுற்றில் டி எல் மகாரா மகாராஜன், வீரமணி ராஜு அப்படின்னு சொல்லி பலரும் கலந்து கொள்வார்கள். அவர்கள் அனைவரின் பாராட்டை பெற்றது மட்டுமில்லை, மிகவும் அந்த அரங்கத்திலே ஒரு விதமான எப்படி சொல்கிறது, ஒரு ஆண் பாடிய பாடலை ஒரு பெண் பாடகி இந்த பாடலை எடுத்து பாடுறதுன்ற ஒரு மிகவும் சேலஞ்சான விஷயம். அந்த விஷய அந்த சேலஞ்சை அவர் எடுத்து செய்திருந்தார். மிகவும் அற்புதமாக இருந்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னு சொன்னால், காண கருங்குயிலே கச்சேரி வைக்க போகிறேன், உன்னை கணக்காக சேர்த்து வைத்து கைராசி பார்க்க போகிறேன் அப்படி என்று சொல்லி வருங்காலம் அப்படின்னு சொல்லி அவருடைய வருங்காலத்தை பற்றி அந்த பாடலோடாக அவர் என்ன ஒருவருக்கு பாடினாலும் அவர் அவருக்கே அந்த அவருடைய வருங்காலம் சிறக்கப் போகுது அப்படி என்பது போன்று பாடியிருந்தார். இந்த பாடல் பாடியிருந்தது உங்களுக்கு தெரியும். விஜயகாந்த் அவர்களின் சுற்று, விஜயகாந்தர் விஜயகாந்த் அவர்களை நினைவு கூறும் சுற்று. அந்த சுற்றுக்கு பலரும் வந்திருந்தார்கள், பல டைரக்டர்மார் வந்திருந்தார்கள். குறிப்பாக சொல்வது என்று சொன்னால் அவருடைய மகன், ரெண்டாவது மகன் வந்திருந்தார், நளினி, நடிகை நளினி வந்திருந்தார்கள். அவர்கள் எல்லாரும் வந்திருந்த வேளையில் தான் இந்த பாடலை பாடி அருமையாக அற்புதமாக அந்த பாடல் அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அத்தனையும் அவ்வளோ அழகாக பாடியிருப்பார். அப்படின்னு சொன்னால் அந்த பாட்டை கேட்கும்போது அந்த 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 சினிமா பார்த்தவர்களுக்கு தெரியும், பூந்தோட்ட காவல்காரன் அந்த சினிமா அந்த பாட்டு எப்படி இருந்ததோ அதே போன்று எனக்கெல்லாம் நான் அந்த படத்தை பல தடவை பார்த்துருக்கேன். அந்த பாடலை அவர் பாடும்போது அந்த காட்சி என் கண்முன்னே தோன்றியது போன்றிருந்தது. அவ்வளோ அழகாக இனிமையாக பாடியிருந்தார். அதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா, இப்போ கடந்த அதாவது நேற்று நேற்று முன்தினம் நடந்த இதில் வந்து ராஜா ராணி சுற்று அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா, பட்டத்து ராணி பாடும் பாட்டு வெற்றிக்குத்தான் என அந்த பாடலை பாடினார். நில்லுங்கள் நிமிர்ந்து நில்லுங்கள் சொல்லுங்கள் அப்படியே மிக, அதாவது இது வந்து எல்லார் ஈஸ்வரி பாடின பாட்டு. அவருக்கு அந்த பாட்டு மிகவும் பொருத்தமாக இருந்தது. அவருடைய அந்த பாடல்கள் அவ்வளவு அற்புதமாக பாடுகிறார். இவர் நிச்சயமாக இவர் வந்து ஒரு பல துறைகளில் திறமசாலி என்பதால் இவர் நிச்சயமாக இந்த ஒரு எதிர்காலத்தில் ஒரு பெரிய ஒரு ஸ்டாராக திகழப்போகிறார் அல்லது ஒரு பெரிய பாடகியாக திகழப்போகிறார் அப்படின்னு சொல்லி இவர் எந்த திக அப்படி ஒரு பாடகி, நாடி நடிகை நாடி நடிகை அப்படின்னு சொல்லி எல்லா துறைகளிலுமே இவர் ஒரு பிரபலமாக போகிறார் என்பது நிச்சயமான உண்மை. ஆனால் சரியான நேரத்தில் சரியான இந்த ஜீ Tamil இல் வந்து இந்த ஜீ Tamil பலருக்கு பல விஷயங்களை செய்து வருகிறது. அந்த வகையில் இவருக்கும் இந்த ஜீ Tamil ஊடாக நிச்சயமாக அவருக்கு ஒரு நல்ல எதிர்காலம் ஒன்று அமையப்போகுது. அந்த நிச்சயமாக அது ஜீ Tamil ஊடாகத்தான் அமையப்போகுது என்று சொன்னால் அதை யாரும் மறுக்க மாட்டார்கள். ஜீ Tamil உக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக்கிறேன். அவர் பலர்கள் பல பல விஷயங்களை ஒரு அரசியல்வாதியாக, ஒரு உதவியாளராக அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை செய்தார். இவருக்கு என்ன வேணுமோ அந்த அத்தனையும் அந்த மேடையில் செய்து கொடுக்கிறது மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த அதற்காக ஜீ Tamil உக்கு எனது நன்றிகளையும் கூற கடமைப்பட்டிருக்கேன் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களுடன் மிஸ்டர் ஞானம். நன்றி, வணக்கம்.